ஒரே நேரத்தில் அதிரடியாக களமிறங்கிய ஏராளமான பலஸ்தீனிய போராளிகள். பதவி விலகிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் இன்னும் ஒரு மிக முக்கியமான புள்ளி. இனி வரக்கூடிய வாரங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்தினுடைய தலைமை அதிகாரியும் பதவி விலகப் போகின்றாரா? இனி வரக்கூடிய நாட்களில் காசாவிலும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் உச்சக்கட்ட ஆச்சரிய தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகளுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள உளவு தகவல்கள். ஹமாஸினுடைய தலைமைகளையும் தளபதிகளையும் போராளிகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நாடு கடத்துவதற்கு முயற்சி செய்கின்றதா? தற்போதைய யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் எதனை நோக்கி செல்கின்றன? அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு பதிலடி தாக்குதல்களை வழங்கிய ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். காசாவினுடைய தற்போதைய யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஷேக் நைம் காசிம் அவர்கள் சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கடந்த 9 மாதமாக காசாவின் யுத்த களத்திலே எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை. நெட்டன்யாஹு முன்வைத்திருந்த இலக்குகளை கூட அவரால் அடைய முடியவில்லை. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவின் யுத்த களத்திலே மிகப்பெரிய இழப்புகளையும் சந்தித்துள்ளது. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza, மத்திய gaza என்று தற்போது இறுதியாக ரஃபா பிரதேசத்திலும் தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. இவ்வாறு gaza முழுவதும் தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டாலும் அவர்களால் எதுவுமே சாதிக்க முடியாது. எனவே இதற்கு பிறகு நெட்டன்யாகுவுக்கு வேறு வழி இல்லை. ஹமாஸினுடைய நிபந்தனைகளை இதற்கு பிறகு நெட்டன்யாகு ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்றும் ஷேக் நைம் காசிம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்தோடு காசாவில் நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் அனைத்து விதமான தாக்குதல்களையும் நிறுத்தி விடுவார்கள் என்றும் ஷேக் நைம் காசிம் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒருவேளை நெட்டன்யாகு இதற்கு பிறகும் ஹமாஸினுடைய நிபந்தனைகளுக்கு சம்மதிக்காவிட்டால் அடுத்த கட்ட இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் தயாராக இருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வழமை போன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கொண்ட தாக்குதலில் 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானின் பேக்கா பிரதேசத்திலே வான்வழி தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இந்த வான்வழி தாக்குதலிலே ஹிஸ்புல்லா இராணுவத்தின் வான் பாதுகாப்பு படைப்பிரிவை சேர்ந்த அதிகாரி ஒருவர் வீரமரணம் அடைந்துள்ளார். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களுடைய அதிரடியான தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் எல்லையிலிருந்து 40 கிலோமீட்டர் வரையிலே ஊடுருவி மெரோன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிம்ரா இராணுவ கட்டளை தளத்தை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் 30க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ஏவுகணை தாக்குதலினால் குறித்த இராணுவ தளத்திலே இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு படையை சேர்ந்த 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள்.
இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அல் பக்தாதி பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து 3 கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே இருந்த 6 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் 2 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. ஆனால் பெரும்பாலும் குறித்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து இன்று மாலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மெரோன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு விமான கட்டளை தளத்தினை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்திலே தீப்பரவல் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. 2006ஆம் ஆண்டு ஹமாஸினுடைய இராணுவ தலைவராக அகமது ஜபரி அவர்கள் இருக்கும் சந்தர்ப்பத்தில் ஹமாஸ் தரப்பினர் ஒரு தரமான இராணுவ நடவடிக்கை ஒன்றினை மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது அல்கசாம் படையினர் ரஃபாவின் தென்கிழக்கு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய கரீம் ஷெலோம் நுழைவாயிலூடாக நுழைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தளத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கரீம் ஷெலோம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தளத்தினை சுற்றி வளைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த இராணுவ தளத்திலிருந்து கிலாட் ஷாலிட் என்கின்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை பணைய கைதியாக அல்கசாம் படையினர் கைது செய்து அழைத்து சென்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலும் நெட்டன்யாஹு தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பிரதமராக இருந்தார். இந்த சந்தர்ப்பத்திலே நெட்டன்யாஹு ரஃபாவின் கிழக்கு பிரதேசத்தில் தரைவழி தாக்குதல்களையும் ஆரம்பித்திருந்தார். மேலும் இந்த யுத்தமானது ஓரிரு வாரங்களுக்கு மாத்திரமே நீடித்திருந்தது. இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினருக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. ஷாலிட் என்கின்ற ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை விடுதலை செய்வதற்கு நூற்றுக்கணக்கான பலஸ்தீனிய போராளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என ஹமாஸ் தரப்பினர் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இதற்கமைவாகவே இரு தரப்பினருக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. ஆரம்பத்தில் நெட்டன்யாஹு ஹமாஸினுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. ரஃபா பிரதேசத்திலே தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டு குறித்த சிப்பாயை காப்பாற்றிவிட முடியும் என எண்ணியிருந்தார். இருப்பினும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மிக நீண்ட நாட்களுக்கு தொடரப்பட்டதனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தரைவழி தாக்குதல்களும் தோல்வியில் முடிவடைந்திருந்தன. எனவே இவ்வாறு 2006ஆம் ஆண்டு தொடக்கம் 2011ஆம் ஆண்டு வரையில் இரு தரப்பினருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தன. மேலும் 2011ஆம் ஆண்டு இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளித்தது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பணைய கைதியான ஷாலிட் என்கின்ற ஒரு சிப்பாயை விடுதலை செய்வதற்கு பதிலாக 1027 பலஸ்தீனிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இதிலே 500க்கும் அதிகமான ஆயுள் தண்டனை கைதிகளும் மரண தண்டனை கைதிகளும் இன்னும் பல கைதிகளும் உள்ளடங்கப்பட்டிருந்தார்கள். மேலும் இந்த ஒப்பந்தத்தின் மூலமாகத்தான் 2011ஆம் ஆண்டு யஹ்யா சின்வார் அவர்களும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பிடமிருந்து விடுதலை செய்யப்பட்டார். 1989ஆம் ஆண்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் யஹ்யா சின்வார் அவர்களை கைது செய்து அவருக்கு ஆயுள் தண்டனையை விதித்து சிறைக்குள்ளே அடைத்திருந்தது. 22 வருடமாக சிறையிலே துன்பத்தை அனுபவித்து விட்டுதான் 2011ஆம் ஆண்டு குறித்த ஒப்பந்தத்தின் மூலம் யஹ்யா சின்வார் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார். இன்று யஹ்யா சின்வார் அவர்கள் ஹமாஸ் ராணுவத்தினுடைய தலைமையாகவும் இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் குறித்த ஒப்பந்தத்தின் மூலமாக விடுதலை செய்யப்பட்டவர்களில் அதிகமானோர் தற்போது படை தளபதிகளாகவும் துணை தளபதிகளாகவும் மிக முக்கிய புள்ளிகளாகவும் இருக்கின்றார்கள். தற்போதைய gaza வின் யுத்தகளத்தில் அவர்கள் மிகப்பெரிய பங்காற்றி வருகின்றார்கள். எனவே இதே போன்றுதான் தற்போதைய பணைய கைதிகளுடைய பரிமாற்ற ஒப்பந்தத்தின் மூலமாகவும் பல தலைவர்களும் தளபதிகளும் விடுதலை செய்யப்படுவார்கள்.
இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிறைகளில் இருக்கக்கூடிய தலைவர்களும் படை தளபதிகளும் விடுதலை செய்யப்பட்டால் எதிர்காலத்தில் அது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் மாறிவிடும். எவ்வாறு யஹ்யா சின்வர் தற்போது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கின்றாரோ அதே போன்று தற்போதைய ஒப்பந்தத்தின் மூலமாக வெளியிடப்படக்கூடிய தலைவர்கள் எதிர்காலத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிடுவார்கள். இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளுடைய ஒப்பந்தத்தின் மூலமாக விடுதலை செய்யப்படுகின்ற ஹமாஸினுடைய தலைமைகளையும் ஏனைய போராளிகளையும் நாடு கடத்துவதற்கான திட்டத்தினையும் முன்வைத்துள்ளது. அதாவது விடுதலை செய்யப்படக்கூடிய ஹமாஸினுடைய தலைமைகளும் போராளிகளும் gaza விலே விடுதலை செய்யப்படாமல் எகிப்து, லெபனான், ஈராக் மற்றும் சிரியா ஆகிய நாடுகளில் விடுதலை செய்யப்பட்டு அவர்கள் மீண்டும் gaza விற்குள்ள நுழைவதற்கான தடையையும் விதிப்பதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முயற்சி செய்கின்றது. இதற்கமைவாக தற்போதைய பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சில கோரிக்கைகளையும் முன்வைத்துள்ளது. இருப்பினும் ஹமாஸ் தரப்பினர் இந்த கோரிக்கைகளை முழுமையாக நிராகரித்துள்ளார்கள். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக விடுதலை செய்யப்படக்கூடிய ஹமாஸினுடைய தலைமைகளும் போராளிகளும் gaza வில் தான் விடுதலை செய்யப்பட வேண்டும் என ஹமாஸ் தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்து ஷாலிட் ஒப்பந்தத்தை போன்றே தற்போதைய ஒப்பந்தத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடனான பேச்சுவார்த்தை காலத்தினை அதிகரிப்பதற்காக ஹமாஸ் தரப்பினர் திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றார்கள். ஆரம்பத்திலே முன்வைக்கப்பட்டிருந்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கின்ற சொற்றொடரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதைத் தொடர்ந்து ஹமாஸ் தரப்பினர் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கின்ற சொற்றொடரை பயன்படுத்தாமல் நிரந்தர அமைதி என்கின்ற சொற்றொடரை பயன்படுத்தினார்கள். ஆனால் ஆரம்பத்திலே இவற்றினை ஏற்றுக்கொண்ட நெட்டன்யாகு பின்பு இவற்றையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே தற்போது ஹமாஸ் தரப்பினர் நிரந்தர யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளுடைய காலத்தினை காலவரையறையின்றி அதிகரிக்கப் போகின்றார்கள். இவை தொடர்பாக சில விடயங்களை நான் நேற்றைய காணொலியிலும் குறிப்பிட்டிருந்தேன். அதாவது முதலாம் கட்ட பேச்சுவார்த்தைகளில் gaza வில் தற்காலிக யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும். மேலும் gaza வில் இருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறிவிடும். பலஸ்தீனிய மக்களும் அவர்களுடைய இடங்களுக்கு திரும்புவார்கள். மேலும் ஆரம்ப கட்டமாக சில பணைய கைதிகளுடைய பரிமாற்றம் மாத்திரம் இடம்பெறும். இதைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படும். இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு முடிவொன்று எடுக்கப்படும் வரை gaza விலே யுத்த நிறுத்தம் அமுலில் தான் இருக்கும். அது மட்டுமல்லாமல் gaza விலிருந்தும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறியிருக்கும். பலஸ்தீனிய மக்களும் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்பியிருப்பார்கள். மேலும் இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் முடியும் வரைக்கும் பணைய கைதிகளுடைய பரிமாற்றம் மேற்கொள்ளப்படும். மாதத்திற்கு ஒரு முறையோ, 2 மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறையோ என்று பணைய கைதிகளுடைய பரிமாற்றம் மேற்கொள்ளப்படும். உதாரணத்திற்கு இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் முழுமையாக முடிவு செய்யப்படுவதற்கு குறைந்தது 3 வருடங்களாவது எடுக்கலாம். இவ்வாறு இந்த 3 வருடங்களுக்குள்ளும் இரு தரப்பினருக்கும் இடையிலான பணைய கைதிகள் பரிமாற்றம் செய்யப்படுவார்கள். எனவே தற்போது ஹமாஸ் தரப்பினர் ஒரே ஒரு விடயத்திற்கு மாத்திரம்தான் உத்தரவாதம் அளிக்குமாறும் உறுதி அளிக்குமாறும் மத்தியஸ்தர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் கால வரையறையின்றி இருக்கும் என்பதனை மத்தியஸ்தர்கள் உறுதிப்படுத்த வேண்டும், உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று ஹமாஸ் தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். தற்போதைய யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடைய சுருக்கம் இதுதான். எனவே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை கால வரையறையின்றி நீடிப்பதற்கு நெட்டன்யாகு சம்மதம் தெரிவித்தால் இரு தரப்பினருக்கும் இடையில் அவசரமாக ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும். மேலும் இவற்றினை எழுத்து மூலமாக உறுதிப்படுத்துமாறும் ஹமாஸ் தரப்பினர் நிபந்தனைகளை விதித்துள்ளார்கள். இவ்வாறு நெட்டன்யாகு இதற்கு சம்மதிக்காவிட்டால் gaza னுடைய யுத்த களத்தில் போரானது தொடரும். ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் இரண்டாம் கட்டத்தினை ஆரம்பித்து விடுவார்கள். இதற்கு பிறகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பித்துவிடும். இந்த சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் இரண்டாம் கட்ட தாக்குதல்களை ஆரம்பித்து விடுவார்கள். எனவே தற்போது முடிவு நெட்டன்யாகுவின் கையிலேயே இருக்கின்றது. நெட்டன்யாகு இதற்கு சம்மதம் தெரிவிக்காவிட்டால் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் இரண்டாம் கட்டத்தினை ஆரம்பித்து விடுவார்கள்.
அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் இதற்கு பிறகும் யுத்த களத்தை தொடர முடியாது என்றும் இதற்கு பிறகும் gaza வினுடைய களத்திலே யுத்தத்தை தொடர்வதன் மூலமாக அதிகளவான இழப்புகளை சந்திக்க வேண்டி ஏற்படும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமைகள் நெட்டன்யாகுவிடம் அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். அதே நேரம் நெட்டன்யாகு தற்போதைய பேச்சுவார்த்தைகளை வேண்டுமென்று இழுத்தடிப்பு செய்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் சிறிதளவு ஓய்வொன்றினை வழங்கிவிட்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளை சம்மதிக்க வைப்பதற்கான வேலை திட்டங்களையும் மேற்கொண்டு வருவதாகவும் சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதே போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஹாரெட்ஸ் ஊடகம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. தற்போது நெட்டன்யாகு பரிமாற்ற ஒப்பந்தத்தில் புதிய நிபந்தனைகளையும் விதிப்பதற்கு முயற்சி செய்கின்றார். இதனால் குறித்த பேச்சுவார்த்தைகளில் உடன்பாடு எட்டப்படுவதற்கான காலம் நீடிக்கப்படலாம். வருகின்ற 24ஆம் தேதி நெட்டன்யாகு அமெரிக்காவின் காங்கிரஸ் சபையிலே உரையாற்றப் போகின்றார். எனவே இதுவரைக்கும் இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை இழுத்தடிப்பு செய்வதற்கு முயற்சி செய்கின்றார். மேலும் நெட்டன்யாகு காங்கிரசிலே உரையாற்றியதற்கு பிறகு யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை முழுமையாக முடக்கிவிட்டு gaza விலே யுத்த களத்தை தொடர்வதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிப்பார் என்றும் ஹாரெட்ஸ் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அடுத்து இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் அடுத்த கட்டமாக கத்தாரிலே விசேட கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட போகின்றன. இதற்கமைவாக CIA உளவு பிரிவினுடைய தலைவரும் மொசாட் உளவு பிரிவினுடைய தலைவரும் இன்றைய தினம் கத்தாருக்கு விஜயம் செய்துள்ளார்கள். இன்னும் ஓரிரு வாரங்களுக்கு இவை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் பிறகு மத்தியஸ்தர்கள் ஹமாஸ் தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து நெட்டன்யாகு எப்படியாவது இந்த ஒப்பந்தத்தினை முறியடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வேலை திட்டங்களை முன்னெடுப்பார் என்றும் அவற்றினை தடுத்து நிறுத்த வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலிய மக்கள் இதற்கு பிறகு உக்கிரமான ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் பென்னி கான்சும் காடி ஐசன்கோட்டும் தெரிவித்துள்ளார்கள். இதற்கமைவாக நேற்றைய தினத்திலிருந்து டெல் அவிவ் பிரதேசம் முழுவதும் உக்கிரமான ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. மேலும் இந்த ஆர்ப்பாட்டங்களில் பென்னி கான்சும் காடி ஐசன்கோட்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் எதிர்க்கட்சி தலைவரான யாயர் லாபிடும் கலந்து கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தின் முன்னாள் ஊடக பேச்சாளருமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகளிலும் ஒருவராக இருக்கக்கூடிய பிரிகேடியர் ஜெனரல் ரான் கோகவி இன்றைய தினம் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். gaza வின் யுத்த களத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வியின் விரக்தியாலும் நெட்டன்யாகு எடுக்கக்கூடிய சுயநலமான முடிவுகளின் விளைவாகவும் தான் இவர் பதவியினை ராஜினாமா செய்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எடியோ ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே gaza வுக்கு பொறுப்பான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமையும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்துள்ளார். இதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்த மிக முக்கியமான புள்ளிகளும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்தினுடைய தலைமை அதிகாரி ஹலேவி அவர்களும் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்வதற்கு இருப்பதாகவும் இதற்கான வேலை திட்டங்களை அவர் முன்னெடுத்திருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. தற்போது ஒட்டுமொத்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் தலைமையாக இருக்கக்கூடிய ஹலேவி இன்னும் ஓரிரு வாரங்களில் தன்னுடைய பதவியினை ராஜினாமா செய்வாராக இருந்தால் அது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய தோல்வியை எடுத்து காட்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தெற்கு படை தளபதி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய சேனல் 12 ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 9 மாத யுத்த களத்திலே எங்களுடைய சிப்பாய்கள் சோர்வடைந்து விட்டார்கள். தற்போது gaza விலே மூன்றாம் கட்ட போர் நிலையில் தரைவழி தாக்குதல்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன.
மேலும் தற்போதைய காலகட்டம் மிக முக்கியமான காலகட்டம் என்பதனால் gaza முழுவதும் பலஸ்தீனிய போராளிகள் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொள்ளலாம் என்றும் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் உச்சக்கட்ட தாக்குதல்களை மேற்கொள்ளலாம் என்றும் சில உளவு தகவல்கள் கிடைத்திருப்பதாக அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அதாவது gaza வின் யுத்தகளத்திலே தற்போது பலஸ்தீனிய போராளிகள் தற்காப்பு தாக்குதலிலிருந்து முன்னோக்கிய தாக்குதலை ஆரம்பித்துள்ளார்கள். டிஃபென்சிவ் தாக்குதலிலிருந்து தற்போது ஒஃபென்சிவ் தாக்குதலுக்கு மாறியுள்ளார்கள். இவ்வாறு இந்த ஒஃபென்சிவ் தாக்குதலின் ஆரம்பமாக அல்கசாம் படையினுடைய ஏராளமான போராளிகள் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை சுற்றி வளைத்துள்ளார்கள். டிஃபென்சிவ் தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் 3 தொடக்கம் 5 வரையிலான போராளிகளை களமிறங்குவார்கள். ஆனால் தற்போது ஒஃபென்சிவ் தாக்குதலை மேற்கொள்வதற்காக குறித்த பிரதேசத்திலே 30க்கும் அதிகமான பலஸ்தீனிய போராளிகள் ஒரே நேரத்தில் களமிறங்கியுள்ளார்கள். இவ்வாறு ஒரே நேரத்தில் ஏராளமான பலஸ்தீனிய போராளிகள் களமிறங்கி குறித்த பகுதிகளிலே கட்டிடங்களில் பதுங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் ஸ்னைப்பர் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் எதிர்பார்க்காத விதத்தில் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்திலே பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது ஏராளமான பலஸ்தீனிய போராளிகள் ஒரே நேரத்தில் களமிறங்கி குறித்த பிரதேசத்தினை முழுமையாக சுத்தம் செய்துள்ளார்கள். அத்தோடு இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே யாசின் ஏவுகணை மூலமாக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்-அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒன்றிணைந்து பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திற்கும் ஏராளமான பலஸ்தீனிய போராளிகள் சென்று சுற்றி வளைத்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் 4க்கும் அதிகமான கட்டிடங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பதுங்கியிருந்துள்ளார்கள். இவர்களுடன் நேரடியான மோதலில் ஈடுபட்டு அவர்களை மொத்தமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து தாலல் சுல்தான் மேற்கு பிரதேசத்தில் அல்கசாம் படையினுடைய அல் குதுஸ் படையினுடைய ஏராளமான போராளிகள் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இதேபோன்று முஜாஹிதீன் படைப்பிரிவை சேர்ந்த ஏராளமான போராளிகள் ரஃபா நகருக்கு அருகாமையில் சுற்றி வளைப்பு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பகுதியிலே 2 கட்டிடங்களில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை முழுமையாக அளித்துள்ளார்கள். அதேபோன்று ஒமர் அல் காசிம் படையினுடைய ஏராளமான போராளிகள் சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் களமிறங்கி குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக நேரடியான தாக்குதல்களை மேற்கொண்டு அவர்களை முழுமையாக சுத்தம் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து இன்று மாலை அல்கசாம் படையினர் தாலல் சுல்தானின் மத்திய பிரதேசத்தில் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் 2 ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் முழுமையாக அளித்துள்ளார்கள். அடுத்து இதே போன்று சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலே களமிறங்கிய ஏராளமான அல் குதுஸ் படையினுடைய போராளிகள் குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை சுற்றி வளைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் சுற்றி வளைத்து அவர்களுடன் நேருக்கு நேரான துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டு பூஜ்ய தூரத்திலே பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். இதைத் தொடர்ந்து சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலே களமிறங்கிய அல்கசாம் படையினுடைய ஏராளமான போராளிகள் குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய 2 கட்டிடங்களை சுற்றி வளைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் ஒரு மிக முக்கியமான அதிகாரியும் இன்னும் பல சிப்பாய்களும் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அடுத்து இன்று காலை சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலே சுரங்க வழி பாதையொன்றில் TV3 என்கின்ற ஒரு தரமான பொறியொன்றினை அல்கசாம் படையினர் வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே சிக்கிய 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள்.
அடுத்து சுஜையாவின் பக்தாதி தெருவிலே அல்கசாம் படையினர் ஷவாஸ் 3 வெடிகுண்டையும் களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தினை வெடிக்கச் செய்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் சுஜையாவின் கலாஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 7 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பூஜ்ய தூரத்திலே அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அதே போன்று அபு அலி முஸ்தபா படையினரும் சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். எனவே கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள், அதாவது நேற்றைக்கு முன்தினம் மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 13 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 ட்ரூப்ஸ் கேரியர் வண்டிகளும் 2 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. 45க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டு 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.